ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட் பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோம்னா அந்த ஏஜ் எல்லாம் மாற்றிருந்தாங்க. அதனால் நோட்டிஃபிகேஷன் ப்ராசஸ் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுக்காண்டி திரும்பி ரெக்யர்மெண்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஆல்ரெடி அப்ளிகேஷன் போட்டவங்க என்ன பண்ணுறது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கு, எப்படி விண்ணப்பம் பண்ணணும், எப்படி அனுப்பணும், எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரே ஒரு மாவட்டத்துக்கு மட்டும்தான் இப்போதைக்கு வந்திருக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதுசாக ஏஜ் மாற்றி நோட்டிஃபிகேஷன் வந்து திருச்சி மாவட்டத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இது எப்போ லெட்டர் ரெடி பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தெட்டு ஒம்பது, நமக்கு இருபத்தி ஒம்பது ஒம்போதில் தான் வந்து வெப்சைட்டில் வந்து அப்லோட் ஆயிருக்கு, சரிங்களா? நேற்று அப்டேட் ஆயிருக்கு இந்த ஜாப் வேகன்சி. இது வந்து பார்த்தோம்னா திருச்சி மாவட்டத்துக்கு அப்டேட் ஆயிருக்கு. நீங்கள் எந்த மாவட்டம்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த மாவட்டத்துக்கு வந்துடுச்சுன்னா நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். இது நம்ம தினம் தினம் செக் பண்ணணும். நீங்கள் இன்றைக்கி மாவட்டம் கமெண்ட் பண்ணுவீங்க, நான் இன்றைக்கி செக் பண்ணுவேன், ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்காது. நாளைக்கு பார்த்தோம்னா அது நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். அதனால் தினம் தினம் பார்க்கணும். நான் எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் வருதோ அப்டேட் பண்ணிடுறேன். அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா தினமும் கேளுங்க, நான் உங்களுக்கு தினமும் அப்டேட் பண்ணிடுறேன், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோன்னா திருச்சி மாவட்டத்துக்கு தான் பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். அப்ளிகேஷன் ப்ராப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு எந்த சந்தேகமே வராது. இதை பார்த்தாலே நமக்கு ஃபுல்லாகவே புரிஞ்சிடும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, திருச்சிராப்பள்ளி மாவட்ட வருவாய் அலகில் நூற்றி நாலு கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறும் பொருட்டு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பத்திரிகை செய்தியானது வெளியிடப்பட்டது. இது ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த தேர்வில் அரசின் வழிகாட்டுதலை பின்பற்றி தற்போது வயது வரம்பில் திருத்தம் செய்யப்பட்டு விண்ணப்பி விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குறைந்தபட்ச வயசு இருபத்தொன்று. இப்போ வந்து பார்த்தோம்னா எல்லா பேத்துக்கும் ரெண்டு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க ஆல் எல்லா பேத்துக்கும். அதனால் வந்து பார்த்தோம்னா அதனால் இப்போ புதுசாக நோட்டிஃபிகேஷன் விட்ருக்காங்க. அதனால் குறைந்தபட்ச வயது எவ்வளோ இருக்கணும்னு சொல்கிறாங்கன்னா இருபத்தொரு வயதும், ஓசி பிரிவினர்களுக்கு அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயதும், பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி வகுப்பினருக்கு அதிகபட்சம் முப்பத்தொம்போது வயதும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பினருக்கு ஆதரவற்ற விதவை அனைத்து பிரிவினர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு வயதிற்கும் இருக்க வேண்டும், சரிங்களா? இது புதுசாக வந்திருக்க கவர்மெண்ட் ஆர்டர் பிரகாரம். முன்னாள் இராணுவத்தினரில் ஓசி வகுப்பினருக்கு அதிகபட்சம் ஐம்பது வயதும், B C, B C M, M B C, D N C, S C, S C A, S T வகுப்பினருக்கு அதிகபட்சம் ஐம்பத்தைந்து வயசும் இருக்க வேண்டும். ஸோ இந்த ஏஜில் இருக்கவங்க எல்லா பேரும் இப்போ அப்ளை பண்ணலாம், ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்தனால, சரிங்களா? இதில் மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, மேலும் அரசால் வழங்கப்பட்ட இதர வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு உட்பட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களிலிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்போ ஏஜ் மாற்றினால திரும்படி புதுசாக கொடுக்குறாங்க. குறிப்பு, இது நமக்கே டவுட் வரும், அவங்களே சொல்லிட்டாங்க. இவ்வலுவலக பத்திரிகை செய்தி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி ஏற்கனவே விண்ணப்பித்துள்ள விண்ணப்பதாரர்கள் மறுபடியும் விண்ணப்பிக்க தேவையில்லை. ஸோ அப்போ நம்ம ஆல்ரெடி விண்ணப்பிச்சிருந்தோம்னா அது நம்ம விண்ணப்பிக்க தேவையில்லை. யார் யாரெல்லாம் தவறு இருக்கமோ தவறக்காமல் இந்த தடவை வந்து பார்த்தோம்னா நம்ம விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு அனுப்பிச்சிடணும், சரிங்களா? இதுக்குரிய விண்ணப்பம் வந்து பார்த்தோம்னா வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பூர்த்தி பண்ணி ஆஃப்லைனில் அனுப்பணும், சரிங்களா? அதில் மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, விண்ணப்பங்களை விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரிங்களா? பதிமூணாம் தேதிக்குள்ளே அனுப்பணும். இவ்விண்ணப்ப பணி பணியிடங்களுக்கு விண்ணப்ப படிவத்தினை இந்த வெப்சைட்டில் Tiruchirappalli dot N I C dot in என்ற இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து விவரங்களை பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷனை. ஒரு ஒரு செக்ஷனாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நம்ம யாரையுமே தேட தேவையில்ல, நம்மளே அழகாக ஃபில் பண்ணலாம். செம்ம அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆச்சு இதை பார்த்தோட்டுமே. இது தொடர்பாக அனைத்து வருவாய் வட்டாட்சியர் மூலம் அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தகுதியான நபர்கள் கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு குறிப்பிட்ட தேதிக்குள் மேற்கண்ட இணையதள முகவரியில் விண்ணப்பத்தினை ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம். இது நம்ம டவுன்லோட் பண்ணி பூர்த்தி செய்து ஆஃப்லைனில் தான் அனுப்பணும். அழகாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மேற்கண்ட தகவலை திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் இ ஆ பா இந்திய ஆட்சி பணியாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார்னு சொல்லியிருக்காங்க. செய்தி வெளியீடுன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் அழகாக அந்த அப்ளிகேஷனை பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். பிரித்து நம்ம எந்த தாலுக்கு அப்லோட் பண்ணுறோம், இதான் அந்த அப்ளிகேஷன். இந்த பிடிஎஃபை பார்த்துக்கோங்க, இதை டவுன்லோட் பண்ணி அனுப்புங்க. சரிங்களா? வட்டத்தின் பெயர், தாலுக் பேர், அப்ளிகேஷன் நம்பர், எப்போ நம்ம பூர்த்தி பண்ணுறோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம ரீசன்ட் ஃபோட்டோ எப் அழகாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நம்ம முகவரி ஃபில் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி நம்ம நேட்டிவ் டிஸ்ட்ரிக் என்ன, இப்போ நம்ம அதர் டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணுறோம்னா புது நம்ம நேட்டிவ் டிஸ்ட்ரிக் என்ன, நம்ம கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன, கல்வி தகுதி நம்ம என்ன படிச்சிருக்கோம், ஓட்டுநர் உரிமம் இருக்கா, ஒரு ஒரு செக்ஷனாக பிரித்து பிரித்து அப்ளிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அழகாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம என்னென்ன சான்றிதழ் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது அழகாக நம்ம அப்படியே பார்த்தோம்னா அழகாக ஃபில் பண்ணி அமுச்சு விட்றலாம். சரிங்களா? அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லா பேர்த்தையும் அப்ளை பண்ண சொல்லுங்கள். இதான் விண்ணப்பம். சரிங்களா? அந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்டு எல்லா பேர்த்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் நான் வர வர டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். எந்த டிஸ்ட்ரிக் வேணுமோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.